ஹெல்த்தியான ராகி இட்லி எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு கப் அளவு நான் ராகி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த கப்பில் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பில் மற்ற இன்க்ரீடியன்ட் எல்லாமே எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவு ராகி எடுத்திருக்கேன். அதே கப்பில் ஒரு கப் அளவு நான் வந்து ரேஷனில் வாங்குகிறோம் இல்லைங்களா குண்டரிசி, அதை எடுத்திருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ராகி இட்லி பண்ணுறதுக்காக நான் ரேஷனில் வாங்குகிற இந்த குண்டு அரிசியை எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற இட்லி அரிசி, சாப்பாட்டு அரிசி எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து மொத்தமாக 2 கப் எடுத்திருக்கேன். 2 கப் அரிசிக்கு நான் வந்து அரை கப் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 2-3 டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து ராகியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அழுக்கு இருக்கும். அதனால நல்லா நீட்டாக வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி வந்துட்டு நல்லா ஒயிட் கலராக தெரிகிற அளவுக்கு ஒரு 4-5 டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், வாஷ் பண்ணும்போது தண்ணி வந்து என்ன கலரில் இருக்குது அப்படின்னு இந்த தண்ணி வந்து நல்லா தெளிஞ்சு நமக்கு தெரியணும். அந்தளவு வர்ற வரைக்கும் ஒரு 4-5 டைம் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு 5 டைம் வந்து நான் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். பாருங்கள் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு. தண்ணி உள்ளே நம்ம சேர்த்துருக்க ராகி உளுந்தெல்லாம் பாருங்கள் கொஞ்சம் தெளிவாக தெரியுது. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்துட்டு இது ஒரு 7 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு மிக்சி ஜாரில் கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்காம இட்லி மாவு பதத்துக்கு கரெக்டாக அரைக்கணும். நான் வந்து கிரைண்டரில் தான் வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், நான் வந்துட்டு ஊற வச்சு வச்சுருந்த அரிசியையும் ராகியையும் உளுந்தெல்லாம் ஊற வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதெல்லாம் கிரைண்டரில் போட்டு ஆட்டி எடுத்தாச்சு. நல்லா இட்லி மாவு பதத்துக்கு ஆட்டி எடுத்தாச்சு. இந்தளவு பதமாக இருக்கணும். இதுதான் சரியான பதம். இது கூட கொஞ்சம் தண்ணி அதிகமாக போயிடக்கூடாது, கொஞ்சம் கம்மியாகவும் போயிடக்கூடாது. இதுதான் சரியான பதம். ஆட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கலந்து வச்சுக்கோங்க. நான் உப்பு எதுவுமே சேர்க்கலை. இப்படி கலந்து வச்சுட்டு இது ஒரு 6 மணி நேரம் போல் நல்லா புளிக்க வச்சுக்கலாம். ஓவர் நைட் நீங்கள் வச்சிங்க அப்படின்னாலும் சரியாக இருக்கும். இப்போ இதை வந்துட்டு ஒரு 6 மணி நேரம் போல் நல்லா புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். பாருங்கள், 6 to 7 மணி நேரம் வந்து நல்லா மாவை புளிக்க வச்சாச்சு. பாருங்கள் மாவு எப்படி பொங்கி வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி பாருங்கள், உப்பு போட்டு நல்லா கலந்தாச்சு. மாவு எடுத்து ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி ஊற்றுறக்கு வரணும். இதுதான் இதோட பதம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. உங்களுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்னா ஒரு 1/4 டம்ளர் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு பாருங்கள். இந்த மாதிரி லைட்டாக லூஸ் ஆயிரும். இப்போ வந்து நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். எப்போ நீங்கள் இட்லி ஊற்றி வைக்கணும் அப்படின்னாலும் தண்ணி வந்து இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் நீங்கள் வந்து இட்லி ஊற்றி வைக்கணும். அப்படி இட்லி ஊற்றி வச்சிங்க அப்படின்னா தான் இட்லியும் சீக்கிரம் குக் ஆகும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இட்லி ஊற்றி வச்சுக்கலாம். நான் வந்து நார்மல் இட்லி சட்டியில் தான் இட்லி ஊற்றிருக்கேன். இங்கே பாருங்கள், துணி போட்டு அதுக்கப்புறம் மாவு போட்டு இந்த மாதிரி இட்லி ஊற்றிருக்கேன். இது வந்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி 10 நிமிஷம் போல் அடுப்பை ஹை ஃப்ளேம் வச்சு குக் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, 10 நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இட்லியும் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இது கூட சாம்பார் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். எப்போவுமே இந்த நம்ம நார்மலாக இட்லி சுடுறத விட வாரத்தில் ஒரு தடவை இந்த மாதிரி ராகி இட்லி, ராகி தோசை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG Family Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.